கரூர் அரசு கல்லூரியில் பேராசிரியர் பாலியல் ரீதியாக திட்டியதாக காவல் நிலையத்தில் மாணவி புகார் அளித்துள்ளார். கரூர் தான்தோன்றி மலையில் உள்ள அரசு கலைக்கல்லூரியில் படிக்கும் மாணவியை அந்த கல்லூரியின் பேராசிரியர் திட்டியதாக கூறப்படுகிறது. பேராசிரியர் தன்னை தவறான வார்த்தைகளில் திட்டியதாக பாதிக்கப்பட்ட மாணவி கரூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதுகுறித்து தகவல் அறிந்த சம்பந்தப்பட்ட பேராசிரியர் மாணவி உள்ளிட்டோரை செல்போனில் தொடர்பு கொண்டு உடனே கல்லூரிக்கு வருமாறு எச்சரிக்கை விடுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த மாணவர்கள் கல்லூரி முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
இப்போ வெளியூர்ல இருந்து ஒரு பொண்ணு படிக்க வருதுன்னா அது யாரை நம்பி படிக்க வருது? இங்க இங்க இருக்கிற ஆசிரியர்கள், ஸ்டாஃப் எல்லாத்தையும் தானே நம்பி படிக்க வருது. அந்த பொண்ணுக்கு அவங்க கிளா அவங்க கிளாஸுக்கு போறவங்களே இந்த மாதிரி பாலியல் தொல்லை கொடுத்தா நாங்க எதிர்த்து கேள்வி கேட்போம் சார்.
நாங்க அவங்க மேல கம் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனோம். கம்ப்ளைண்ட் கொடுக்க போனதுக்கு இங்க காலேஜ் இருந்து ஃபோன் பண்ணி நீங்க ரெண்டரைக்குள்ள காலேஜ் வரலைன்னா உங்களுக்கு டிசி கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உயிரோட இருக்க மாட்டீங்க ரெண்டரைக்குள்ள வரலைன்னா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
யார் உங்கள்ட்ட
அந்த சார் சொன்னாரு.
நாளைக்கு எந்த பொண்ணு சார், எந்த ஸ்டாஃப் நம்பி சார் நாங்க காலேஜ் வருவோம்? இப்போ ஸ்டாஃப் வந்து ஏதோ டவுட் ஏதோ ஒண்ணு நாங்க தனியா கேட்க போனாலுமே எதை நம்பி நாங்க போய் கேட்போம்?
ஆ நீங்களே எங்கிட்ட வாங்க, இங்கிட்ட வாங்க.
நாளைக்கு பொண்ணுங்களுக்கு எப்படி பாதுகாப்புன்னு நீங்க கேரண்டி கொடுப்பாங்க அவங்க?